அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, குருவிடமோ அல்லது இறைவனிடமோ அவங்க சொல்வதை ஃபாலோ பண்ணி அவர்களிடம் என் நெருக்கத்தை அதிகரிக்கும் போது என்னுடைய நெருங்கிய உறவுகளும் என்னுடைய நண்பர்களும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் என்னை விட்டு பிரிகின்ற சூழ்நிலை வரும்போது எனக்கு நண்பர்களும் தேவைப்படுகிற மாதிரி இருக்கு, எனக்கு அந்த இறை ஞானமும் எனக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி இடத்துல நான் என்ன செய்வது அப்படிங்கிறதுதான் கேள்வி. அந்த கேள்வி நம்மள ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிறோம். இந்த புரிதலுக்கு வந்து என்ன தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்றால், இந்த கேட்பவர் வந்து ஏன் கேட்கிறார் என்று பார்க்கும்போது அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு கர்மயோகியா இருக்க ஆசைப்படுகிறார்னு இருக்கு. அதுக்குதான் கர்மயோகம்னு ஒண்ணு கொடுத்துருக்கு. அதாவது சன்னியாச யோகம்னு ஒண்ணு கொடுத்துருக்கு, பக்தி யோகம்னு ஒண்ணு கொடுத்துருக்கு, கர்ம யோகம்னு ஒண்ணு கொடுத்துருக்கு, தியான யோகம்னு ஒண்ணு கொடுத்துருக்கு. ஆன்மீகத்துல கர்மயோகத்துல முழுமையாக சந்தோஷமாக அதை முழுமையாக புரிந்து கொண்டு அதை அனுபவிப்பவருக்கு இந்த கேள்வி வராது. ஆனா இந்த கேள்வி வருதுனாலே எங்கேயோ வந்து இந்த கர்ம யோகத்தையும் அந்த சன்னியாசி யோகத்தையும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அவங்க வந்து ஏதோ கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையன் வந்து எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றான். எப்படி எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றான் அப்படின்னா, ஊட்டிக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போனாங்க, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட. கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்கள் ஒரு 4-5 பெண்கள் சேர்ந்து இவனும் சேர்ந்து போறான். போயிட்டு ஒரு 4 நாள் அங்கே நல்லா ட்ரிப் அடிச்சுட்டு வந்துட்டு, அவன் இப்போ ரெகுலராக கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு வந்து அந்த ட்ரிப்பை எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணும்போது ரொம்ப அருமையா இருந்தது. எப்படி இருந்தது அப்படின்னா, இதற்கு முன்னாடி அந்த ஞானம் இல்லாமல் அந்த அறிவு இல்லாமல் நான் அங்கே செல்லும் போது எப்படி இருந்திருப்பேன், இப்போது கொஞ்சம் அந்த ஞானம் வந்ததின் விளைவு, எனக்கு அந்த அகங்காரம் கம்மியானதின் விளைவு, இந்த ட்ரிப்பு நான் எப்படி என்ஜாய் செய்தேன் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ சிம்பிளா 2-3 வார்த்தை சொன்னேன். இதுக்கு முன்னாடி நான் போகும்போது நான் தான் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கணும், மையப்புள்ளி, ஈர்ப்பின் மையப்புள்ளியாக நான் தான் இருக்க வேண்டும், எல்லோரும் என்னை நோக்க வேண்டும், எல்லோரும் என்னை புகழ வேண்டும் அப்படின்னு ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்ல நான் இருப்பேன். இப்ப நம்ம வந்து அமானித்துவம்னு ஒண்ணு படிச்சோம். நம்ம சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாழ்மைக்கும் தாழ்மை பூண்டவனாய், எளியோனுக்கும் எளியோனையாய், அடுத்தவர்களுக்கு சேவை செய்யும் ஒரு பாக்கியம் படைத்தவனாக நான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை வளர்த்து கொண்டு அங்கே இருக்கும்போது அந்த லோடு இல்லாம இருந்தது. ஒரு விதமான கனம், ஒரு பாரம், ஒரு திங்கிங். ஏன்னா சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனை இருக்கணும்னா திங்க் பண்ணுவேன், அதுக்கு உண்டான பெரிய ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன், மேக்கப்ல இருந்து ட்ரெஸ்ஸிங்ல இருந்து நான் பேசும்போது வந்து எப்படி பேசணும் எல்லாமே ஒரு ஆர்டிஃபிஷியல் யதார்த்தம் இருக்காது. ஏன்னா அட்ராக்ட் பண்ணணும் நோக்கத்துல பல வகையான பிளானிங்கு, எக்ஸிக்யூஷன்ஸு, அப்புறம் நிறைய வந்து ப்ரிப்பரேஷன்ஸு, இதெல்லாம் இருக்கும். ஆனா எதுவுமே இல்லாம அதெல்லாம் லோடு பாரமாக தெரிந்தது. எதுவுமே இல்லாம ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா ரொம்ப யதார்த்தமாக ஒரு சாதாரண ஒரு உடை அணிந்து கொண்டு சாதாரண ஒரு மேக்கப் போட்டுக்கணும். இல்லைன்னா சென்ட்டு பியூட்டி பார்லருக்கு முதல் நாள் போயிருப்பேன், அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைல்லாம் பயங்கரமா பண்ணியிருப்பேன், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எனக்கு தக்கன நாள் எடுத்திருப்பேன். அது வேற லெவல்ல நான் வந்து ஒரு பிளானிங்லாம் நடந்துருக்கும். ஆனா எதுவுமே நடக்கல. மிக்க சாதாரணமாக மிக எளிமையாக அங்கே செல்லும் போது அந்த பாரம் தெரிந்தது. ஒண்ணு, பாரம் குறைந்தது அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல இருக்கும்போது. ரெண்டாவது, அங்க வந்து எனக்கு ஒரு ஈகோ இருக்கும் இல்லையா? இந்த ரெண்டாவது மெயின் பாயிண்ட் என்னன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளோடு இருக்கும்போது எனக்கு என்ன வந்துருச்சு அப்படின்னா, எப்பயுமே ஒருத்தர் வந்து என்ன டார்கெட், ஏன்னா அங்க இவனை மாதிரியே சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருப்பான். அப்போ அவன் என்ன பண்ணுவான், அப்ப எவனையாவது டம்மி பண்ணாதான் அவன் மேல வர முடியும். இப்ப இது சின்ன கோடு அப்படின்னு அழிக்காமல் காட்டுனா பக்கத்துல மேல பெரிய கோடு போட்டணும். அப்ப அவனை டம்மி பண்ணணும் அப்படின்னா, அப்ப அந்த அவனை டம்மி பண்ணிட்டு இன்னொருத்தன் மேல வர பார்ப்பான். அப்ப எவனாவது கிண்டல் பண்ணுவான், நக்கல் பண்ணுவான், குத்தி காட்டுவான். இவனை வந்து லைட்ல டம்மி பண்ணி ஒரு ஒரு செயலை செய்யணும். செய்யும் போது மிகுந்த வலி இருக்கும். ஆனா இப்போது என்னை டம்மி பண்ணி கிண்டல் பண்ணாம, ஆனா அவ்வளவு சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டேன். என்னால் இத்தனை பேர் சந்தோஷப்படுகிறார்களே அப்படின்னு ஒரு ஃபீல்ல மிகவும் யதார்த்தமாக சாதாரணமாக எடுத்துக்கொண்டேன். ஆனா அது மிகப்பெரிய வலியாக இருக்கும். ஒண்ணு, அந்த வலியாக மட்டும் இருக்காதான், அடுத்து அவனை எப்படியாவது பழி வாங்கி அவனை டம்மி பண்ணி மேலே வர வேண்டும் என்று கண்கொத்தி பாம்பாக அவனை அப்படியே வந்து பகைமை உணர்வோட எப்படியாவது அவனை டம்மி பண்ணிடணும், இந்த ட்ரிப்புக்குள்ள நம்ம மேல வந்துடணும்ட்டு ஒரு ரிவெஞ்ச் ஃபீல், பகைமை உணர்வோட அந்த ஒரு ஃபீல் வந்து அவனை வந்து ஆட்பரித்து எப்படியாவது அவனை டம்மி பண்ணிட்டு மேல வரவேன் அப்படின்னு வந்தது. ஆனா அந்த ஃபீல் எனக்கு இல்லை. அது அவ்வளோ அவன்கிட்ட எப்போதும் போல், அவன் காலையில 9 மணிக்கு என்ன டம்மி பண்ணிட்டு கிண்டல் அடிச்சுட்டு போறான். 10 மணிக்கு அவனுக்கு வந்து அவன்கிட்ட பேசும்போது எனக்கு யதார்த்தமாக எப்போதும் போல் ரிலாக்ஸா பேசினேன். அது அவனிடமே அந்த மாற்றத்தை உணர முடியுது. ஏன்னா அவனுக்கே வந்து குற்றுணர்வு இருக்கு, இவனை டம்மி பண்ணிட்டோம். நான் இவ்வளவு யதார்த்தமா பேசினவொடனே அவனை அறியாம வந்து என் மேல ஒரு அட்ராக்ஷன் அவனா கொண்டு வந்தான், எனக்கு புரிந்தது. ஆனா நான் வந்து அதை நான் பெருசுபடுத்தல, நம்ம சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இருக்கக்கூடாதுன்ட்டு நான் யதார்த்தமாக நகர்ந்து சென்றேன் அப்படின்னு சொன்னான். அப்போ இந்த மாதிரி பல உதாரணங்கள். அப்போ இன்னொன்னு எடுக்கும்போது சில இடங்களிலே இவனே வந்து முன்மாதிரியாக ஒரு வார்த்தையை விட்டுருப்பான். ச்சே, நம்ம வார்த்தையை விட்டுருக்கோமே, அது தவறு என்று திரித்துக் கொள்வதற்கு வாய்ப்பாக இருந்தது. சில பெண்களை பார்க்கும்போது என் மனம் வந்து எந்த அளவுக்கு பண்பட்டு இருக்கிறது. ஏன்னா அங்கதான் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்ல நிறைய வேலை தான் பார்த்துருப்போம்.
ஸோ அப்போ வந்து எந்த அளவுக்கு நான் வந்து கண்ட்ரோலா இருந்தேன். அதே மாதிரி ஒரு பிளானிங் போடுறாங்க, அடுத்து எங்க போகலாம், 4 நாள் ட்ரிப்புல அந்த சுத்தி பார்க்குற இடம் எதுல போகலான்னு பிளானிங் போடும்போது முந்தி கொண்டு இங்க போகலாம் அங்க போகலாம் இப்படிதான் அப்படின்ட்டு பயங்கரமா பண்ணேன். நான் அமைதியாக இருந்தேன். அவர்கள் போட்ட பிளான்ல நான் என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொன்னான். நான் உதாரணத்துக்கு 2-3 சொல்றேன். அப்ப இதுதான் மெயின். அப்ப எந்த அளவுக்கு நண்பர்களிடம் யதார்த்தமாக கடைசியில அந்த ஹைலைட் என்னன்னா, எல்லாரும் 4 நாள் கழித்து அந்த பெறப்படும் போது அந்த 1 மணி நேரம் இருக்கும்போது இந்த ட்ரிப்பை பத்தி சொன்னுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரா பேசும்போது திட்ட ஒரு 5 பேர் 6 பேர் வந்து இவனை சொல்லிட்டாங்க. இல்ல இவர்கிட்ட வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கின்றன, இவர் வந்து நிறைய சேஞ்ச் ஆயிருக்கிறாரு, ரொம்ப மெச்சூர்ட் ஆயிருக்கிறாரு, உண்மையிலேயே வந்து இவர் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆகுது இவர் நினைக்கும் போது, இந்த மாற்றத்துக்கு காரணம் என்ன, இவ்வளவு மெச்சூர்டா இருக்கிறீங்க, நான் போன ட்ரிப்பு உங்க கூட வரும்போதெல்லாம் வந்து இந்த பிஹேவியருக்கும் இப்பயும் வந்து நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு, ரொம்ப வந்து ஹெல்பிங் மைண்டா வேற. ஏன்னா அவன் கீழே இருந்து எல்லாத்துக்கும் வந்து ஆர்டர் தானே போட்டுட்டு இருப்பான் ஹீரோவா இருந்தா. இவன் வந்து எல்லாத்துக்கும் போய் கீழே இறங்கி வேலை பார்த்தது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, ரொம்ப சூப்பரா இருந்தது, நீங்க உங்களுடைய சேஞ்ச் வந்து எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து இவனை புகழ்ந்தார்கள். அதையும் பெருசுபடுத்திக்கல, நம்ம கீழே தானே இருக்கிறோம், இதை வந்து நம்ம எப்போ வந்துடக்கூடாது, நான் அட்ராக்ஷன் வேணும் வேணும்னு நினைக்கும் போதுதான் வரல, வேண்டான்னு சொல்லிட்டு ஒதுங்கும் போது அட்ராக்ட் ஆனதுன்னு எனக்கு புரிந்தது. நான் அதையும் நான் பெரிதுபடுத்தலை. ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது, சில தவறுகளையும் செய்தேன், அதிலிருந்து பாடத்தையும் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈகோ இல்லைன்னா, இந்த அகங்காரம் இல்லைன்னா, இந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு சுகமாக இருக்கலாம் நண்பர்களோடு அப்படின்றது எனக்கு புரிந்தது. ரொம்ப நன்றி நான் சொன்னேன். அப்போ இதுதான் யதார்த்தம். அவன் யார் ஒருத்தன் ஃபாலோ பண்ணாலும் அவனுக்கு நண்பர்கள் அதிகமாக தான் இருப்பாங்க, எப்படி இல்லாம போயிடுவாங்க. அந்த இடத்துல இவன் தனியாக இருப்பான். அந்த இடத்துல இவன் வந்து சூப்பராக அவனுடைய அந்த அந்த சூடாலையை பார்த்து சிகித்திவிஜன் கேட்ட மாதிரி, ஏன் உன் முகம் மட்டும் பிரகாசமாக இருக்கிறது, நீ மட்டும் எப்போது இப்படி சந்தோஷமாக இருக்கிறாய் அப்படின்னு ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் வரும் இல்லையா? அவங்க எல்லாம் பொய்யிலே சந்தோஷமா இருக்கிறான், நீ உண்மையிலே சந்தோஷமா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அட்ராக்ஷன் ஃபோர்ஸ் வரும்போது உன் நண்பர்களுக்கு உன்னால் எந்த தொல்லையும் இருக்காது. அவங்க ஃபீல் ஃப்ரீயா தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா நீ உன்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லை, கண்டிஷன் இல்லை, ரிவெஞ்ச் ஃபீல் இல்லை, ஈகோ இல்லை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கு. இத்தனை தன்மையோடு உன் நண்பர்கள் இருக்கும். எல்லா நண்பர்களும் நம்மளை பிடிக்கதானே செய்யும். நீ கர்மயோகியா இருக்கலாம், அங்கேயும் இருக்கலாம், இங்கேயும் இங்க தியரி நல்லா படிச்சுட்டு அதை ஒரு பிராக்டிக்கல் பிளாட்ஃபார்மா அங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ஒன்றும் தப்பே இல்லை. கர்மயோகியா தானே, எங்கேயும் விட்டு நீ வர வேண்டாம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறாரு. ஆட்டோமேட்டிக்காகவே அந்த கர்மயோகம், எனக்கு ஃப்ரெண்ட்ஸுகளும் வேணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரெண்ட்ஸுகளும் இருப்பாங்க. பூர்ணமாக ஒரு கர்மயோகத்தை ஃபாலோ செய்தார். இன்னும் கூடுதலாக நிறைய பேர் வருவார்கள்.
கூடுதலாக நிறைய பேர் வந்து ஐடியாவை கேட்பாங்க, அறிவுரையை கேட்பாங்க, இன்னும் நண்பர்களின் வட்டம் பெருகும். ஆனா அதுல அகங்காரம் இல்லாமல் நாம் பார்த்துக் கொள்ள வேண்டுமே தவிர நமக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஈகோல இருக்கும்போது தான் நண்பன்ட்ட சண்டை போடுவேன், பகமை உணர்வு வரும், குத்தி காட்டுவேன், சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்ல பல வேலையை பார்ப்பேன், போட்டி பொறாமல பல பிரச்சனைகள் ஏற்படும். இதெல்லாம் நண்பர்களை இழக்கத்தான் நேரிடுமே ஒழிய ஞானம் வந்துச்சுன்னா நண்பனை ஏன் இழக்க தேடணும்? அப்போ அது வந்து பூரண பக்தி யோகத்துல இல்ல தியான யோகத்துல நான் ஒரு காட்டுல போய் மலையில போய் தியானம் இருக்க போறேன்னா அது சரி, அது அதுக்குன்னு உண்டான இயல்புல இருக்கிறவன் அதை பண்ண போறான், அவனுக்கு நண்பர்கள் தேவையில்லை. இல்லை எனக்கு நண்பர்கள் தேவை அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக் கர்ம யோகத்தை எடுத்து முழுமையாக இங்க கர்ம யோகத்தை பயில வேண்டும். இங்க எப்பயும் போல இங்க ஆன்மீகத்துல வந்து அந்த வார்க்கரி வரணும்னா வாரி வரணும், அப்புறம் வந்து இங்க ஆன்மீக நண்பர்களோட டூர் வரணும், இங்க ஆழ்மனையில இருந்து கிளாஸ் வேண்டிய இடத்துல கிளாஸை கேட்கணும். பிளஸ் மீதி டைம் இருக்கு இல்லையா, அந்த டயத்துல நீ நண்பர்களோட இதை ப்ராக்டிக்கலா அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு அழகா ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி உன்னை இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகலாம். ஆக நண்பர்களோடும் இருக்கலாம். அங்க இன்னும் உண்மை வரும். உண்மை கூட சொன்னா, இன்னொன்னு சொன்னா அந்த பையன் சொல்லும் போது ஒருத்தன் தவறு செஞ்சுட்டாங்க, முக்கியமா ஒரு பெண், நான் விரும்புகின்ற ஒரு பெண், எனக்கு பிடித்திருக்கின்ற ஒரு பெண் தவறு செஞ்சாங்க அப்படின்னா சொல்ல வாய் வராது. உடனே அவளை வந்து எவனாவது கலாய்ச்சான்னா மறுபடியும் வந்து எனக்கு வந்து கஷ்டமா இருக்கும், அவளை கிண்டலோ கேலியோ பண்ண. அதுவும் இல்லை, புரிந்தது. ஸோ அவங்க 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 கர்மாவை கழிக்கிறாங்க, இவன் அகங்காரத்துல இருக்கிறான், எல்லாம் இறைவன் இச்சைப்படி நடக்குது. நம்ம வந்து அவங்களுக்கு சேவை பண்ண வந்திருக்கோம் அப்படின்ட்டு யதார்த்தமா கேட்காத வரைக்கும் அறிவுரை சொல்ல முடியாது. அதே மாதிரி கண்ணுக்கு முன்னாடி ஒரு அறியாமையினால் சில தவறு நடக்கும்போது சொல்றேன், தப்பா எடுத்துக்கிட்டாங்க, இது எனக்கு தப்பா தெரியுது, நீங்க தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்க நண்பர்களோட உங்க வெல்விசரோட ஆராய்ச்சி பண்ணி, அதாவது ஆராய்ந்து இதை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு அவர்கள் சொல்லும் போது எனக்கு தயக்கம் இல்லை, சொன்ன விதத்திலும் எனக்கு பிடித்திருந்தது, அங்கேயும் ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருந்தது அப்படின்னு சொன்னா. அப்ப யதார்த்தமாக என் உண்மையை என்னை என்னால் வெளிப்படுத்துறேன். அதுவும் அஹிம்சை வாசிக லட்சணத்துல தானே கர்மயோகம். எதிர்பார்ப்பு ஈர்ப்பு இல்லைன்னா அப்படிதான் நான் அஹிம்சை வாசிக லட்சணத்தை வெளிப்படுத்துறேன், யாரையும் நான் புண்படுத்த மாட்டேங்கிறேன், எல்லோரையும் கருணையுடன் பார்க்கின்றேன் அப்படின்னு இருக்கும்போது எனக்கு வந்து நண்பர்களும் இருப்பது எனக்கும் சந்தோஷம், நண்பர்களுக்கும் சந்தோஷம் தான். இதை முழுமையாக புரிந்து கொண்டு அதை பிளாட்ஃபார்மா ஃபாலோ பண்ணணும். ஸோ இது கர்மயோகத்தை முழுமையாக புரிந்து கொண்டு ஃபாலோ பண்ணீங்கன்னா இது பிரச்சனையே இல்லை. இப்ப நமக்கு என்னன்னா இங்க இங்க ஒரு ஈகோ விளாண்டுறோம், இது குருவுக்கு பிடிக்காதோ, இங்க வந்து இங்க ஆசையில வந்து லைக்ஸும் இதுவும் இங்க லைக்ஸும் வேணும், இங்கேயும் லைக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதையும் முடியலையே அதையும் முடியலையே அப்படின்னு. பூரணமாக குரு பக்தியோடு அதை ஒரு பிளாட்ஃபார்மா பயன்படுத்தி அங்கே நடக்கும் நிகழ்வுகளை பூரணமாக, உண்மையாக, நேர்மையாக குருவிடமோ இறையிடமோ எடுத்து செல்லும் போது அவர்கள் மேலும் வந்து அதை திருத்தும் போது மிகவும் நன்மையாக தான் நமக்கு இருக்க போகிறது. ஆனா இங்க எங்கேயோ வந்து ஒரு லைக்ஸோ ஒரு ஈகோயோ ஒரு புரியதல் இல்லாம ஏதோ ஒண்ணு உள்ள வரும்போது டவுட் ஆயிடுது, என்ன அது இல்லாம போயிருதே, இவங்க விலகிடுறாங்களே, அவங்க வந்துடுறாங்களே அப்படின்னு எங்கேயோ வந்து ஒரு புரிதல் இல்லாம ஒரு லைக்ஸோ ஒரு ஈகோவோ உள்ள வந்ததின் விளைவு இது வருது. அதை மட்டும் தூக்கிட்டு பூர்ணமாக கர்மயோகத்தை புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.